ulundurpettai அருகே வடகுறும்பூர் கிராமத்தில் கேப்டன் பிறந்தநாள் விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வடக்கு ஒன்றியம் வடகுறும்பூர் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் கருணாகரன் ஆலோசனையின்படி கழக தலைவர் இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒன்றிய துணை செயலாளர் ஞானவேல் அவர்களின் ஏற்பாட்டில் ஒன்றிய செயலாளர் அருள் முன்னிலையில் நகர செயலாளர் அசரப்பள்ளி கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கினார். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி ஆயிரம் பேருக்கு வழங்கப்பட்டது. பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றிய அவைத் தலைவர் ஏழுமலை, ஒன்றிய பொருளாளர் ராஜா, நகர அவைத் தலைவர் ஜோதிலிங்கம், நகர துணை செயலாளர் ராஜ் திலக், ஒன்றிய துணை செயலாளர் சம்பத்குமார், நகர நிர்வாகி வேல்முருகன், மகளிர் அணி நிர்வாகி அமுதா, ஊராட்சி செயலாளர் பச்சமுத்து, ஐயப்பன், குமார், சரவணன், சேட்டு, குமார், பெருமாள், சத்தியமூர்த்தி, சரவணன், ஜான் பீட்டர், ஏழுமலை, திருமலை, பரமசிவம், துரை, முத்து, பாண்டியன், சக்திவேல், சவுந்தரராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.